ஹாய் மக்களே, welcome to Lokulovesbujji channel. எல்லாருக்கும் முதல்ல மிகப்பெரிய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். அண்ட் நம்மளுடைய வீடியோஸ் தொடர்ந்து பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. And நம்மளுடைய வீடியோஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும், பார்த்துட்டே இருங்க. நம்மளுடைய வீடியோஸ் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறவங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் ஒன்று சொல்கிறேன், அது ஒன்று இருக்குது. சரி, ஓகே. அண்ட் நம்மளுடைய வீடியோஸ் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுடைய வீடியோஸ் தொடர்ந்து உங்கள் மொபைல் ஃபோனுக்கு வந்துகிட்டே இருக்கும். அண்ட் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் that's it மக்களே, நம்ம வந்து விஷயத்துக்குள்ளே போயிடலாம். என்ன விஷயம், என்ன பதிவு நான் உங்களுக்கு இன்றைக்கி நான் பதிவு பண்ணி வந்திருக்கேன் அப்படின்றது உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். என்ன பதிவு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காதல். காதல் வந்து உலகத்துலேயே ரொம்ப அழகானது, சிறந்தது, புனிதமானது அப்படின்லாம் சொல்கிறோம். நிஜமாக அது உண்மைதான். இது எல்லாமே சேர்ந்தது தான் ஒரு காதல் அப்படின்னா, அது ஒரு ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து மலர்றது தான் காதல் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு ஆண் பெண் சேர்ந்து காதலிக்கிறீங்க, காதலிச்ச உடனே கல்யாணம் முடிச்சுக்கிறீங்க. கல்யாணம் பண்ணிவிட்டு அப்புறம் ஏன் குறைகளை சுமத்துறீங்க அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி. ஏன் இதை நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா, நிஜமாவே என்னுடைய வாழ்க்கையிலேயே நான் பார்த்த காதல் திருமணத்தில் காதலிச்சு கல்யாணம் பண்ணிவிட்டு இப்போ கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் ரெண்டு பேருடைய வாழ்க்கை கதையை நேம் சொல்ல விரும்பலை. அண்ட் ரெண்டு பேர் இரண்டு ஜோடிகளுடைய வாழ்க்கை கதைகள் மட்டும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அது வந்து அவங்கள அசிங்கப்படுத்தணும் அப்படின்றதுக்காண்டி கிடையாது, இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்றதுக்காண்டி அதை சொல்கிறேன், ஓகேங்களா? அது மாதிரிலாம் நீங்களும் இருந்துக்காதீங்க அப்படின்னு சொல்ல வரேன். என்ன அப்படின்ட்டுனா, காதலிக்கும் போது ரொம்ப அழகாக காதலிச்சிடுறீங்க, ரொம்ப அழகாக அங்கே போயிட்டு அங்கே எங்கேயும் போய்கிட்டு எல்லாம் பண்ணுறது எல்லாமே விரும்பி லைக் பண்ணி அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணிக்கிட்டு மேரேஜ் பண்ணிக்கிட்ட உடனே நீ வந்து நல்லா சம்பாதிக்கணும், நீ வந்து நல்லா வேலைக்கு போகணும், நீ என்னை நல்லா பார்த்துக்கணும், நீ வந்து என்னை மதிக்கணும். மதிக்கிறது எல்லா அது விட்டுருங்க, மதிக்கிறது வந்து எல்லாருமே எல்லாரையும் மதிக்க தான் மதிக்கணும். ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் கண்டிப்பாக மதிக்கணும். அண்ட் அது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் இதை காதலிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும் இல்லையா? அப்போ அதை காதலிக்கும் போதே நீங்கள் அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அப்போல்லாம் ஃப்ரீயாக விட்டுட்டு அப்போல்லாம் நல்லா பழகிட்டு பா பாசமாக இருந்துட்டு இப்போ கல்யாணம் ஒன்று பண்ணிட்டு முடிச்சிட்ட உடனே வந்து நீ இப்படியெல்லாம் இதை வந்து இதெல்லாம் வந்து அவங்க மேலே ஏன் திணிக்கிறீங்க அப்படின்ட்டு தான் என்னோடய கேள்வி. இதெல்லாம் திணிக்கிறது சத்தியமாக தப்பே இல்லை, கண்டிப்பாக இது எல்லாருக்குமே வேணும். அதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்தே நீ பண்ணியிருக்கலாமே அப்படின்றது தான் என்னோடய கொஷின் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நிஜமாலே பணம் காசு முக்கியம் தானே, அதுதானே அவங்க கரெக்டாக சொல்கிறாங்க, அதில் என்ன தப்பு அப்படின்ட்டு என்ன கேட்குறீங்கன்னா, நிஜமாவே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது கரெக்டு தான். இப்போ மட்டும் ஏன் அதை சொல்கிறீங்க, அப்போ ஏன் நீங்கள் சொல்லலை அப்படின்றதான் என்னோட கேள்வி. புரியுதுங்களா? இப்போது லவ் பண்ணும் போது அப்படியே விட்டுட்டு ஃப்ரீயாக விட்டுட்டு பா பார்க்குறான், வந்து மீட் பண்ணுறான், நம்மளை அழைச்சிட்டு போகிறான், எங்கேயாச்சும் கூட்டின்னு போகிறான், வாங்கி தரான், அதெல்லாம் ஓகேவாக இருக்குது. ஆனால் லைஃப்பில் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்றது பார்க்குறது இல்லை. ஒரு சிலர்லாம் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, பட்டு ஒரு சில கண்மூடித்தனமான இந்த லவ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாக பார்க்குற பார்க்காமலே காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்து இப்போ கஷ்டப்படுறவங்க தான் நிறைய பேர் இருக்கீங்க. இதுலேருந்து நான் ஒரு விஷயம் என்ன சொல்ல வரேன்னா, காதலிக்கும் போதே எல்லாமே அவங்ககிட்ட சொல்லுங்கள். நீ வேலைக்கு போகணும், நீ சம்பாதிக்கணும், நீ வந்து என்னை நல்லா பார்த்துக்கணும், எல்லார் முன்னாடியும் நல்லா வாழணும் அப்படின்றதெல்லாம் வந்து காதலிக்கும் போதே நம்ம அது எல்லாத்தையுமே சொல்லி சொல்லிகிட்டே இருந்தால் தான் அந்த பையனுக்கோ இல்லை அந்த பொண்ணுக்கோ வந்து என்ன வரும்னா, ஆமாம் நம்ம இப்படி இருந்துக்கணும், இவன் சொல்கிறது கரெக்டு தான், இல்லை இவன் சொல்கிறது கரெக்டு தான், நம்ம வந்து அப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்றதுலாம் வந்து அப்போத்துலேருந்தே அந்த புரிதல் இருந்துச்சுன்னா அந்த லைஃப் அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டே இருந்து ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப சூப்பராக வாழலாம். ஆனால் இப்போ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருந்துட்டு இப்போ நீ ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் நீ இதெல்லாம் நீ சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா வெறுப்புகள் வந்து ஆரம்பிச்சிடும். முதல்ல வந்து வெறுப்புகள் வரும். இவன் முன்னாடி வந்து ஏன் அதெல்லாம் சொல்லாமல் இப்போ வந்து சொல்லின்னு இருக்கிறா, என்னால் முடியாது அப்படின்ற ஒரு வெறுப்பு, அலட்சியம் இந்த மாதிரிலாம் வந்து வந்துடும். இதெல்லாம் வந்து நமக்கு வேண்டாம் அப்படின்றதுனால தான் முதல்ல இருந்தே வந்து அதை சொல்லுங்க அப்படின்ட்டு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். That's it மக்களே, இதான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன். இன்னொரு ஒரு விஷயமும் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னா, ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் நான் ரொம்ப நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்றவங்களுக்கான ஒரு பதிவு. ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்றதுனால த தன்னுடைய கா கணவன் காதலான் காதலனாக இருந்த கணவனை நம்பி வந்துட்டதுக்கப்புறமா அந்த கணவன்கிட்ட நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஓகே சூப்பர், நீ சூப்பராக வாழ்ந்துட்டுருக்க, சரிப்பா ரொம்ப thanks. ஆனால் அந்த அந்த பொண்ணை பெற்றவங்களோ இல்லை பையனோட பெற்றவங்களோ நிஜமாவே கஷ்டப்பட்டுன்னு இருப்பாங்க. அவங்கள போயிட்டு நீங்கள் பார்க்கணும் அப்படின்றது தான் என்னோடய கருத்து. அப்படி யாருமே பார்க்கறதில்ல. காதலிச்சு கல்யாணம் பண்ணி ஓடி வந்து கல்யாணம் பண்ணுறாங்க, இல்லைன்னா காதலிச்சு கல்யாணம் பண்ணி ஒரு வீட்டில் அக்செப்ட் பண்ணி ஒரு வீட்டில் அக்செப்ட் பண்ணாமல் கல்யாணம் பண்ணுறாங்க, எல்லாம் ஓகே. அக்செப்ட் பண்ணாத வீட்டில் இருக்கவங்களை போயிட்டு ரிட்டன் நம்ம போய் பார்க்குறதே நம்ம மறந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இன்றைய காலகட்டம் வந்து காதலன் ஓகே, கணவன் வந்து ஓகே, அவன் நம்மளை பார்த்துட்டான், நம்ம லைஃப் நல்லா இருக்குது அப்படின்ட்டு நம்மளை சார்ந்தே நாம் மட்டுமே முடிவு எடுத்துகிட்டு போயிடுறோம். அப்படி ஒரு ஒரு போதும் எந்த தப்பு பண்ணாதீங்க. நம்ம பெற்றவங்களை வந்து நம்ம நினச்சி பார்க்குறோம், பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, காதலிச்சிட்டா ஓகே, கல்யாணம் பண்ணிட்டா ஓகே, இப்போ நீ நல்லா தான் இருக்க, ஆனால் பெற்றவங்களை வந்து நீ விட்டுறக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா பெற்றவங்களை நம்ம வந்து எப்பயுமே மறக்கவே கூடாது என்னை பொறுத்த வரையும். ஏன்னா பெற்றவங்க இருக்கிறதுனால மட்டும்தான் இப்போ வரையும் நீ நல்லா இருக்கிற அப்படின்றத நான் சொல்லுவேன். அது ஏன்றது நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே ரொம்ப நல்லா புரியும் எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க செஞ்ச நன்மை தீமை தான் பிள்ளைங்களை சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெற்றவங்க நல்லதோ தப்போ ஏதோ ஒன்று செஞ்சுட்டோன்னா நல்லது பண்ணால் பிள்ளைங்களுக்கு நல்லது வரும், இல்லை தீமையோ இல்லை கெட்டதோ இல்லை வேறு எந்த மாதிரி புத்திங்களோ வச்சிங்கன்னா அதனுடைய கர்ம விலன் இல்லை கர்ம பலன் எல்லாமே வந்து கர்ம வினை எல்லாம் உங்களை தான் வந்து சேரும்.
பெத் பிள்ளைகளை தான் வந்து சேரும் அப்படின்றது தான் வந்து இன்றைய காலகட்டத்தில் நடக்கிற ஒரு விஷயம். ஸோ அதனால் வந்து பெற்றவங்களை எப்பயுமே மறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன். காதலிச்சு கல்யாணம் பண்ணால் கூட பெற்றவங்களை மறக்காமல் வாழுங்க, அல்லது அவங்கள போயிட்டு பாருங்க அப்படின்றது இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு என்ன இதெல்லாம் அக்கறை, உங்களுக்கு எதுக்கு தேவை அப்படின்னு நீங்கள் என்னை கேட்டிங்கன்னா, நான் சொன்ன பற்றிய இந்த இரண்டு ஜோடிகள், இந்த இரண்டு ஜோடிகள் இதுதான் பண்ணிகிட்ருக்கு. டேரெக்டாக நான் போய் இந்த விஷயத்தெல்லாம் வந்து அவங்ககிட்ட சொல்லணும் அப்படின்லாம் நான் நினைக்கல. இதை இதன் மூலியமாக வந்து என் மனசில் இருக்கிறத நான் உங்ககிட்ட சொல்கிறேன், அவ்வளோதான். அதாச்சு. இதை பார்த்து ஒரு நாலு பேர் இருப்பாங்கள்ல, அந்த நாலு பேருக்கு அந்த அறிவுரையாவது போய் சேரட்டும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய கருத்தாக இருக்கும். That's it மக்களே, இதுதான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட சொல்ல வந்தேன். நம்மளுடைய வீடியோஸ் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் வீடியோஸ் வேணும் அப்படின்னா, இல்லை ஏதாச்சும் ஒரு வீடியோஸ் நம்ம இந்த மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு எதனா ஒன்று சொல்கிறது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சொல்கிறேன். That's it மக்களே, இதான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன். பாய்.